இந்த சினிமாலலாம் முஸ்லீம் அறுக்கிற மாதிரி காமிக்கணும். டேய் விஜய் படுக்காளி பயல, இந்த நாயத்தை கேளு, நீ நல்ல அப்பனுக்கு பிறந்தேன்னா நீ சொல்லுடா, அத்வானி பாபர் மசூதி இடித்தான் அத்வானி, அவனை பிடிக்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஸ்பெஷல் டீம் போட சொன்னான். அதுல நீ போலீஸ் ஆபீசரா வந்து நீ நல்லா அப்பனுக்கு பிறந்த அத்வானி சுடுற மாதிரி சீன் எடுறா, பண்டார பயல எடுறா பாப்படி, தேச ஒற்றுமை காப்பாற்றா. இந்தியாவிலே மிகப்பெரிய கலவரக்காரன் அத்வானி, அவனை பிடிக்கிற போலீஸ் அதிகாரியா வந்து அத்வானி பிடிக்கிற மாதிரியும் காலுக்கு கீழே சுடுற மாதிரியும் அத்வானி ஓடுற மாதிரியும் உமாபாரதி கட்டி பிடிக்கிற மாதிரி எடுறா பாப்பனி. விஜய் நாய சினிமால படம் காட்டிட்டு போலீஸ் போய் பாதுகாப்பு ஐயா காப்பாத்துங்க. நரேந்திர மோடி நீ நீதிபதியா வந்து நரேந்திர மோடிக்கு 3 ஆயுள் தண்டனை 2 தூக்கு தண்டனை போடுற மாதிரி நீதிபதியா வந்து நடி. குஜராத் கலவரத்தை விசாரிக்கிற அதிகாரியா நீ வா, நீதித்துறை அதிகாரியா வா, சுப்ரீம் கோர்ட்டா நடி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆயிக்கோ. அதுல நானே வேணா வக்கீலா நடிக்கேன், பரவாயில்ல, என்னை அமைப்பு.